பிரதி அமைச்சர் மஹிந்த தெரிவித்த கருத்து இவ்வாறு தெரிவி தரப்படுகிறது. மஹிந்த ஜெயசிங்க கல்வி பிரதி அமைச்சராக செயற்படுகிறார். எனவே நடப்பாண்டில் நான்காயிரத்தி நூற்று முப்பத்தி ஆசிரியர்கள் புதிதாக சேவைக்கு என்பதான கருத்து அவரால் இவ்வாறு முன்வைக்கப்படுகிறது. தமிழன் பத்திரிகை இந்த செய்தினை தருகிறது. அதிபர் ஆசிரியர்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிச்சயம் நிறைவேற்றுவோம். கல்வியியல் கல்லூரியிலிருந்து வெளியேறியுள்ள நான்காயிரத்தி நூற்று முப்பத்தொரு பேர் இந்த ஆண்டில் ஆசிரியர் சேவைக்கு இணைத்துக் கொள்ளப்பட உள்ளதாக தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க இவ்வாறு கூறியிருக்கிறார். இது பற்றி அவர் நேற்றைய தினம் குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது மேலும் சில விடயங்களை குறிப்பிடுகிறார். அதாவது கல்வி சேவையில் நிலவும் ஆளணி பற்றாக்குறை தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார் என்றும், இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு பின்னர் கல்வி நிர்வாக சேவைக்கு இந்த ஆண்டு ஐநூற்றி இரண்டு பேர் இணைத்துக் கொள்ளப்பட்டார்கள். அதேபோல் ஆசிரியர் கல்வி சேவைக்கு ஐநூற்றி எண்பது பேர் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். கல்வி கல்லூரியிலிருந்து வெளியேறியுள்ள நான்காயிரத்தி நூற்று முப்பத்தொரு பேர் இந்த ஆண்டு ஆசிரியர் சேவைக்கு இணைத்துக் கொள்ளப்படவிருக்கிறார்கள். அதிபர் சேவைக்கான போட்டி பரீட்சைக்குரிய வர்த்தமான அறிவித்தல் இந்த மாதம் வெளியிடப்பட்டது. ஆகவே அதிபர் சேவையில் நிலவும் வெற்றிட பிரச்சினைக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படும். அபிவிருத்தி உத்தியோகத்தர் சேவைக்கு இணைத்துக் கொள்ளப்பட்ட பட்டதாரிகள் போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். இவர்களின் போராட்டம் பற்றி எதிர்க்கட்சித் தலைவர் தெரியாத விடயங்களை சபையில் கூறுகிறார். இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை இணைத்துக் கொள்வதற்கான வர்த்தமான அறிவித்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி வெளியிடப்பட்டு விண்ணப்பம் கோரப்பட்டிருந்தது.
ඒ අරමුණුවේ
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி போட்டி பரீட்சை நடைபெறவிருந்த நிலையில் அதற்கு முன்னர் இந்த வர்த்தமானிக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் நான்கு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன.
කමිටුවක්
எதிர்க்கட்சியின் தொழிற்சங்கத்தினர் தான் நீதிமன்றம் சென்றார்கள். இந்த மனுக்கள் தற்போது நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன.
මාස
இந்த பிரச்சினைக்கு வெகு விரைவில் தீர்வு பெற்றுக் கொடுப்போம்.
අපිට
பட்டதாரிகளை இரண்டுக்கு இரண்டு என்ற முறைமையின் பிரகாரம் ஆசிரியர் சேவைக்கு இணைத்துக் கொள்ளுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிடுகிறார்.
මේ
முதலில் இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு ஆசிரியர் சேவை பிரமாண குறிப்பு பற்றி யாராவது சொல்லிக் கொடுங்கள், பாவம் தெரியாத விடயங்களை பேசி நெருக்கடிக்கு உள்ளாகிறார்.
විසිහතර දක්වා
சுபோதினி அறிக்கை பற்றி தெரியாத விடயங்களை குறிப்பிடுகிறார். ஆசிரியர் அதிபர் சம்பள பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஆசிரியர் அதிபர்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிச்சயம் நிறைவேற்றுவோம். பொருளாதார பாதிப்பிலிருந்து மீட்சி பெற்றுக் கொண்டு தான் அனைத்து விடயங்களையும் கோரிக்கைகளையும் நிறைவேற்ற வேண்டும் என்பதாக மஹிந்த ஜெயசிங் எம்பி இவ்வாறு தன்னுடைய கருத்தினை முன்வைத்திருக்கிறார்.